பீகார்ல ஒரே நாள்ல அடுத்தடுத்து பாலங்கள் இடிந்து விழுது. பதினஞ்சு பாலம் இடிஞ்சு விழுது, பொத்து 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 பொத்துன்னு. ஏடா, ஐம்பது வருஷத்தை தாண்டி ஒரு பாலம் கம்பீரமாக நிற்கிறதே எப்படி? ஆ? இங்க ஆரம்பிச்சது அந்த அண்ணா மேம்பாலத்தில் ஆரம்பிச்சு முதலமைச்சர் வந்து அடுக்கிறார் என்னென்ன பாலங்கள் அப்படின்னு. நான் அதை சொல்றேன் உங்களுக்கு வரிசையா, மூச்சு வாங்கும் கேட்டாலே. அண்ணா மேம்பாலம், கத்திப்பாரா மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், பாடி மேம்பாலம், மீனம்பாக்கம் பாலம், மூலக்கடை பாலம், மேற்கு அண்ணா நகர் பாலம், வியாசர்பாடி பாலம், பீட்டர்ஸ் ரோடு வெஸ்காடு சாலை மேம்பாலம், பீட்டர்ஸ் ரோடு கான்ட்ராஸ்மித் சாலை மேம்பாலம், சர்தார் பட்டேல் சாலை, காந்தி மண்டபம் சாலை மேம்பாலம், டிடிகே சாலை, ஆர்கே சாலை மேம்பாலம், டவுட்டன் சந்திப்பு மேம்பாலம், பாந்தியன் சாலை, காசா மேஜர் சாலை மேம்பாலம், டிடிகே சாலை, சிபி ராமசாமி சாலை மேம்பாலம், சர்தார் பட்டேல் சாலை, எஸ்பி சாலை மேம்பாலம், எம்கேபி நகர் மேம்பாலம், பெரம்பூர் முரசொலி மாறன் மேம்பாலம், பெரம்பூர் லோகோ ஒர்க்ஸ் பாலம், தங்க சாலை மணிக்கூண்டு பாலம், ஆர்கே நகர் காக்ரேன் பேசின் பாலம், ஜி கே மூப்பனார் மேம்பாலம், ரங்கராஜபுரம் மேம்பாலம், உஸ்மான் ரோடு மேம்பாலம், கோடம்பாக்கம் பாலம், ஆலந்தூர் மிசா ஆபிரகாம் மேம்பாலம், கோமதி நாராயண சாலை மேம்பாலம், மேத்தா நகர் மேம்பாலம், இந்திரா நகர் பாலம், மேயர் சிட்டிபாபு மேம்பாலம். இன்னும் நிறைய இருக்கிறது, இறைக்கிறது எனக்கு இன்னும் அவ்வளவு இருக்கிறது சொன்னவர் முதலமைச்சர். இவ்வளவும்.